எனக்கு வந்து ரசம் சுத்தமாக பிடிக்காது வீட்டில் வச்சாவே. நான் வச்சேன் அப்படின்னா கொஞ்சம் புளிப்பாக வைப்பேன், அப்போ வந்து நான் சாப்பிட்ருவேன். ஆனால் எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் புளிப்பு கம்மியாக தான் வைப்பாங்க, அப்போ வந்து நான் சாப்பிடவே மாட்டேன் இப்போ ரசம். இந்த கோல்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வித்தியாசமாக ஒரு ரசம் வச்சுட்டு இதை சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னாங்க. நானும் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, ஒரு மிக்சி ஜாரில் எப்பவும் போல் சீரகம், மிளகு, அது கூடவே கொஞ்சமாக மல்லி, இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அது கூடவே இதில் வந்து ஒரு 10 பல் பூண்டு, அது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம், இது வந்து கண்டிப்பாக போடணும், சின்ன வெங்காயம் கண்டிப்பாக போடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, உங்கள்கிட்ட வரமிளகா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஆனால் பச்சை மிளகா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை வந்து பல்ஸில் ரெண்டே ரெண்டு பல்ஸில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்து மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். அப்படியே வாசம் கம்ம கம்மன்னு அடிக்கும். அடுத்தது புளி வந்து கரைச்சி எடுத்திருக்கோம். ஒரு பெரிய சைஸ் லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி எடுத்திருக்கோம். இப்போ வந்து அது கூடவே வந்து 2 தக்காளி போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். அந்த தோல் வந்து எடுத்துடலாம், அது வந்து நமக்கு தேவையில்லை. இப்போ வந்து நாங்கள் வந்து சாம்பார் வச்சோம், பருப்பு சாம்பார் வச்சோம். அதுலேருந்து கொஞ்சம் பருப்பு தண்ணி எடுத்து இது கூட ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து டேரெக்டாக வெறும் புளி தண்ணி மட்டும் வச்சு கூட இந்த ரசம் செய்யலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே வந்து ஒரு பக்கம் வந்து சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க புளி தக்காளியோட உப்பு கொஞ்சம் சேர்த்து இதோட கரைச்சிக்கலாம். இப்போ சட்டியில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு இந்த அளவுக்கு வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்க போகிறோம். இது கூட வரமிளகாய் 4 போட்டுட்டு பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பவுட்ரு, அது கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், அடி பிடிக்காத அளவுக்கு. இது வந்து நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா ரெகுலராக இந்த ரசம் மட்டும்தான் வீட்டில் வைப்பீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ வாசனையாக இருக்கும் இந்த ரசம். இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எனக்கு. இந்த மல்லிலாம் போடுறதுனால சளிக்குமே நல்லா கேட்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டம்ளரில் ஊற்றி கூட குடிக்கலாம். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு டம்ளரில் ஊற்றி கூட குடிக்கலாம். ஏன்னா நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து இது நல்லா வந்து வதங்கி நல்லா வாசனை வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளி தண்ணியும் நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு தண்ணி ஆப்ஷனல் தான். நாங்கள் பருப்பு குழம்பு வச்சதுனால அன்றைக்கி பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், ஒரு நுரை வந்து ஒரு கொதி வர ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கிறேன். அப்பா வாசம் வீடு ஃபுல்லாக கம கமன்னு இருந்தது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரசம் வேறு லெவலில் இருக்கும். ரசம் தானே இதெல்லாம் ஒரு வீடியோவாக போடுறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த ரசத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.